சிறைக்கு போனது கட்சியின் முக்கிய புள்ளி பாஜகவுக்கு தாவியது என பல்வேறு தடைகளை தாண்டி ஜார்க்கண்டில் மீண்டும் ஆட்சியை பிடித்துள்ளார் hemant soren. Jharkhand மாநிலத்தில் hemant soren தலைமையிலான Jharkhand Mukti Morcha கட்சியின் ஆட்சி நடைபெற்று வருகிறது. 81 தொகுதிகளை கொண்ட Jharkhand சட்டமன்றத்திற்கு 2 கட்டங்களாக தேர்தல் நடைபெற்றது. Jharkhand Mukti Morcha, காங்கிரஸ் உள்ளிட்டவற்றை கொண்ட இந்தியா கூட்டணிக்கும் பாஜக, Jharkhand மாணவர் சங்கம் உள்ளிட்டவற்றை கொண்ட NDA கூட்டணிக்கும் நேரடி போட்டி நிலவியது. இந்த தேர்தலில் ஆளும் Jharkhand Mukti Morcha கட்சியை சேர்ந்த முதலமைச்சர் hemant soren, அவரது மனைவி கல்பனா, பாஜகவை சேர்ந்த எதிர்க்கட்சி தலைவர் அமர்குமார் பௌரி உள்ளிட்ட தலைவர்களின் மீதான எதிர்பார்ப்பு அதிகம் நிலவியது. அதே நேரம் Jharkhand முன்னாள் முதல்வர் சம்பாய் சோரன் Jharkhand Mukti Morcha கட்சியில் இருந்து விலகி பாஜகவில் இணைந்தது மாநில அரசியலில் திருப்பு முனையாக பார்க்கப்பட்டது. இதேபோல் ஊழல் புகாரில் சிக்கி hemant soren சிறைக்கு சென்று வந்தது இந்த தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. இச்சூழலில்தான் நடந்து முடிந்த Jharkhand சட்டசபை தேர்தலின் வாக்கு எண்ணிக்கை இன்று காலை முதல் எண்ணப்பட்டு வருகிறது. இங்கு 41 இடங்களில் வெற்றி பெறும் கட்சி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்க முடியும். அந்த வகையில் ஆளும் Jharkhand Mukti Morcha தலைமையிலான இந்தியா கூட்டணி 49 இடங்களுக்கு மேல் முன்னிலையில் இருப்பதால் மீண்டும் Jharkhand Mukti Morcha கட்சியை ஆட்சியை பிடிக்கும் நிலை உருவாகியுள்ளது. அதில் Jharkhand Mukti Morcha மட்டும் 30க்கும் அதிகமான இடங்களில் முன்னிலையில் இருக்கிறது. இந்தியா கூட்டணி சார்பாக மீண்டும் ஹேமந்த் சோரனே முதலமைச்சராக பதவியேற்கவிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பாஜகவினர் பல்வேறு வழிகளில் தொடர்ந்து குடைச்சல் கொடுத்த போதும் hemant soren மீது மக்கள் வைத்துள்ள நம்பிக்கை தேர்தலில் வெளிப்பட்டுள்ளதாக அவரது ஆதரவாளர்கள் கொண்டாடி வருகின்றனர்.